அது இல்ல ராஜாங்கம், எங்களுக்கு நேத்து வனத்துறை ஆபீசர்ஸ் கிட்ட இருந்து ஒரு போன் வந்துச்சு. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த காட்டு வண்டை அழிக்கிறது அவ்வளவு பெரிய சாதாரண விஷயம் இல்ல. அந்த வண்டை அழிச்சு ஒரு 10 பேரோட உசுரை காப்பாத்துனது ஒரு பொண்ணும் ஒரு ஆணும் தான் அப்படின்னு சொன்னாங்க. என்னது ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், ஆமா ராஜாங்கம், அது யாருன்னா உங்க மருமக தமிழ்ச்செல்வி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து ஒரு லேப்டாப் எடுத்து அதுல காட்டுறாங்க. அதுல பார்த்தா தமிழ் வந்து அந்த வண்டை கொண்டது, அதுல இருந்து அந்த மருந்தை எடுத்தது, வெளியே வரும்போது இந்த போஸ் வந்து தமிழ தலையில அடிச்சு அந்த மருந்து எடுத்துட்டு வந்தது, இப்படி எல்லாமே இருக்கு. அவங்க சொல்றாங்க, ஆமா ராஜாங்கம், இந்த சிசிடிவி காட்சியெல்லாம் காட்டுல சிசிடிவி கேமரால இருந்து எடுக்கப்பட்டுச்சு. அங்க உள்ள மிருகங்களோட நடமாட்டத்தை கண்காணிக்கிறதுக்காக கேமரா ஃபிட் பண்ணிருந்தாங்க. அதுல இருந்துதான் இந்த போட்டோ எல்லாம் கிடைச்சிருக்கு. அவங்க உங்க மருமகளை பாராட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்க மருமகளுக்கும் உங்க மகனுக்கும் வாழ்த்து சொல்லிக்கிறதுக்காக தான் இப்போ அவங்க எங்களுக்கு இந்த காட்சியவே காமிச்சாங்க. அப்பதான் தமிழ்ச்செல்வி தான் மருந்து எடுத்ததுன்னு எங்களுக்கே தெரிய வந்துச்சு. உண்மையிலேயே தமிழ்ச்செல்வி தான் அவங்க உசுரை காப்பாத்துனது அப்படின்னு சொல்லவும் ராஜாங்கம் வந்து அப்படியே போஸ பாக்குறாரு. அந்த இடத்துல போஸ சப்புனு கணத்துல ஒரு அறை விடுறாரு. அப்படியே திகச்சு போய் நிக்குதுங்க. அவங்க சொல்றாங்க, தீபாவளி அதுவுமா உங்களுக்கு யாரு என்ன எப்படின்ற உண்மை தெரிய வந்திருக்கு. ராஜாங்கம் வந்து தமிழ் முன்னாடி கையெடுத்து கும்பிடுறாரு. நீதாமா எங்க வீட்டு கொலசாமி, உன்னை நான் தப்பா நினைச்சிட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கையெடுத்து கும்பிடுறாரு. இங்கிட்ட பார்த்தா சேது ஒரு பக்கம் கையெடுத்து கும்பிடுறாங்க. ஈஸ்வரிக்கு வந்து அதிர்ச்சி ஆகி நிக்குது. அப்புறம் அங்க அந்த கட்சி தலைவி அம்மா, ராணுவ இதுல இருந்து வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு தமிழுக்கு வாழ்த்து சொல்றாங்க. அவங்களுக்கு மெடலும் கொடுக்கறாங்க. நீங்க இம்புட்டு பெரிய காரியத்தை பண்ணிருக்கீங்க, ஒரு பொண்ணா அதுவும் வயித்துல குழந்தைய வச்சுட்டு இத பண்றது அம்புட்டு பெரிய லேசான விஷயம் கிடையாது. நீங்க உண்மையிலேயே சூப்பர் லேடி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழுக்கு வாழ்த்து சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்த பொக்கே எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவங்க தமிழுக்கு சொல்லிட்டு போயிடுறாங்க. இருங்கம்மா சாப்பிட்டு போங்க அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாரு. இல்ல ராஜாங்கம், எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, எல்லாத்துக்குமே தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தா ராஜாங்கம் வந்துட்டு தமிழுக்கிட்ட கையெடுத்து கும்பிடுறாரு. ரொம்ப நன்றிமா, நீ மட்டும் இல்ல அப்படின்னா இன்னைக்கு என் உசுரோடவே இருந்திருக்க மாட்டேன் நானு. இது ஒரு தடவை இல்ல, நீ என்னோட பல தடவை என்னோட உசுரையும் மானத்தையும் காப்பாத்திருக்க. அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தா நீ இந்த வீட்டு குலசாமிமா, உன்னை போய் நாங்க தப்பா பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து கையெடுத்து கும்பிட்டு கதறாரு. அப்புறம் போஸ் ஒரு பக்கம் நின்றுகிட்டு இருக்கான். வேகமா வந்துட்டு சன்னாசி வந்து பேக்லாம் எடுத்துட்டு வந்து, இந்தாடா போ போ போ, உனக்கெல்லாம் எப்படி சொன்னாலும் புத்தி வராது, போய் பிச்சை ஏறுறா அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி வந்து போச தர தரன்னு புடிச்சு இழுத்து வெளியே தள்ளி விட்டுறாரு.
என்கிட்ட பார்த்தா சேது வந்து தமிழை கையெடுத்து கும்பிடுறாரு. ஈஸ்வரி ஒரு பக்கம் வயிறு எரிஞ்சு நிக்குது. இவளை சும்மாவே தலையில தூக்கி வச்சு ஆடுவாங்க. இப்ப என்னடானா சொல்லவே வேணாம். இப்போ ஆதாரம் மூலியமா எல்லாரும் பாத்துட்டாங்க. இனிமே இவ என்ன ஆட்டம் ஆட போறாளோ தெரியல. என் புள்ளைய வேற வீட்டை விட்டு விரட்டிட்டா. இவளை நான் சும்மா விட மாட்டேன். இவ எப்படி இந்த குழந்தைய பெத்தெடுக்கிறான்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து அப்படியே பொறுமைகிட்ட நிக்குது. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.